வீட்டில் நைஸ் உப்பு வச்சிருக்கவங்க உடனே இந்த சோதனையை பண்ணிடுங்க. ஆரோக்கியம் மிக முக்கியம். நாம் வீட்டில் என்னதான் உணவுகளை பார்த்து பார்த்து சுத்தமாக சமைத்தாலும் ஒரே ஒரு பொருள் நமது உணவின் முழு சத்தையும் குறைத்து நமது உடலின் தினசரி செயல்பாடுகளையும் பாதிப்படைய செய்துவிடும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? அதுதான் உப்பு. நிறைய பேருக்கு அது எப்படி தயாரிக்கப்படுகிறது, அதில் என்ன சேர்க்கப்படுகிறது, அது உடலுக்குள் சென்றால் என்ன மாற்றம் ஏற்படும் என்பதை பற்றி சிந்தித்ததே இல்லை. ஆனால் வீட்டிலேயே இரண்டு தட்டுகள் வைத்து செய்யக்கூடிய எளிய பரிசோதனை ஒன்று தினசரி பயன்படுத்தும் அந்த பொருளின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்தும். இரண்டு தட்டில் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கொள்ள வேண்டும். பிறகு அதில் சாதம் வடித்த தண்ணீரை சேர்க்க வேண்டும். பிறகு அதில் தூளுப்பை ஒரு தட்டிலும் கல்லுப்பை ஒரு தட்டிலும் போட்டு பார்த்தாலே போதும். தூளுப்பை சேர்க்கும் போது உடனடியாக நிறம் மாறும். இந்த மாற்றம் சாதாரண இயற்கை நிகழ்வு அல்ல, அது செயற்கை ரசாயனங்களின் செயற்பாடு என்பதை தெளிவாக காட்டுகிறது. பளபளப்பை அதிகரிக்கவும் நிறம் சீராக இருக்கவும் கட்டியாகாமல் தடுக்கவும் பயன்படும் ரசாயனங்கள் இந்த பரிசோதனையில் தெரிந்துவிடும். இதே முறையில் கல்லுப்பை சேர்த்தால் எந்த நிற மாற்றமும் நிகழாதது அதன் தூய்மைக்கும் குறைந்த கலப்புக்கும் சான்றாகும். இந்த சிறிய ஆய்வு உணவில் பயன்படுத்தப்படும் உப்பின் தரமே உடல் நலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை வெளிப்படுத்துகிறது. செயற்கை சேர்மங்கள் நீண்ட காலத்தில் ஜீரண கோளாறு, உடல் வீக்கம், தைராய்டு மாற்றம், தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும் என்று பல ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இயற்கை கனிமங்கள் கொண்ட உப்பை பயன்படுத்துவதால் உடல் சமநிலை பேணப்படுவதுடன் உணவில் உள்ள சத்துக்கள் முழுமையாக செயல்படும் சூழலும் உருவாகிறது. இது ஒரு சில உப்புகள் மட்டுமே, எல்லா உப்புகளிலும் இதை குறிப்பிடப்படவில்லை.